அன்பே கடவுள். வணக்கம் நேயர்களே. ஞானானந்தம். வசிஷ்டருக்கு ஒரு விசேஷமான நாற்காலியை சிவபெருமான் கொடுத்தாராம். என்ன விசேஷம்னா, வசிஷ்டர் எங்கே போகணுமோ அந்த இடத்துக்கு முன்னாடியே அந்த ஆசனம் போய் நல்ல இடத்த தேர்வு பண்ணி உக்காந்துருக்குமா. வசிஷ்டர் போனவுடனே அதில் அமரலாமா. இதை பார்த்த முனிவர்களுக்கெல்லாம் ஏக்கம் வந்துச்சு. அது என்ன, நாங்களும் தான் கடுமையாக தவம் புரிஞ்சு முனிவர்களாக வந்திருக்கோம், இந்த வசிஷ்டருக்கு மட்டும் என்ன விசேஷமான நாற்காலி அப்படி சொல்லி சிவபெருமான்கிட்ட முறையிட்டிருக்காங்க. அவர் சொல்லியிருக்காரு, சரி அது எதுக்குன்னு சொல்கிறேன், நீங்கள் வந்து பூரா உலகம் பூரா போய் உங்களை விட உயர்ந்தவர்கள் யார் இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்து அதிதி பூஜை செய்து என்கிட்ட அழைத்து வாருங்கள் ஒரு மண்டலத்துக்குள்ள அப்படி சொன்னாராம். சரின்னு எல்லாரும் புறப்பட்டு போயிட்டாங்க. அடுத்து வசிஷ்டரை கூப்பிட்டு அதே ஒரு மண்டலத்துக்குள்ள உங்களை விட தாழ்ந்தவங்க யார் இருக்கான்னு கண்டுபிடிச்சி அதிதி பூஜை செய்து கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாராம். சரின்னு முனிவர்கள்லாம் போயிட்டு எங்களை விட உயர்ந்தவர்கள் யாருமே கிடையாது அப்படின்னு வந்துட்டாங்க. அதே போல் வசிஷ்டர் வந்து யோசிச்சு பார்த்தாரு, எங்கேயும் அவரை விட தாழ்ந்தவர்கள் தெரியலை. சரி, நம்ம மனைவி நம்மளுக்கு அடிமையாக தானே இருக்கா, அவள் நம்மளை விட தாழ்வு தானே, அவளை கூப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சாராம். அப்புறம் உடனே அவர் மூளை சொல்லி இருக்குது, அவளுடைய பதிவிரதா தர்மத்துக்கு முன்னாடி நம்ம ஏமாத்துறோம், ஆக அவ தான் கையே, நம்ம வந்து தாழ்ந்தவ தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு நம்மளாக நினச்சிக்கிறோம் நம்ம தான் உயர்ந்தவங்க உயர்ந்தவங்க நாலு ஆளுக்கு. அப்போது அவர் கண்டுபிடிச்சிட்டாரு, நம்மளை விட தாழ்ந்தவங்க யாருமே கிடையாது அப்படின்னுட்டு. அதே சிவபெருமான்கிட்ட போய் சொன்னாராம், என்னை விட தாழ்ந்தவங்க யாரும் இல்லை அப்படின்னு. ஒன்று சிவபெருமான் பார்த்தீங்களா, இதனால தான் அவருக்கு நான் ஆசனத்தை கொடுத்துருக்கேன். நீங்கள் தான் உயர்ந்தவங்கன்னு ஒவ்வொருத்தரும் வெயிட்டாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அப்படி கிடையாது அப்படின்னு சொன்னாராம். நன்றி நேயர்களே.